இங்கே நான் இந்த Post என்ற பகுதியில் இப்போ அழுத்துறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த Post என்ற பகுதி இப்போ திறந்து காண்பிக்குது. இந்த Post என்ற பகுதிக்குள்ளே நாங்கள் விடயங்களை இணைத்திருந்தால் அந்த தலைப்புகள் இங்கே காண்பிக்கும். இங்கே ஒரே ஒரு பதிவு தான் இருக்குது, அது ஹலோ வேர்ல்ட், அது இங்கே காண்பிக்குது. நாங்கள் நிறைய பதிவுகள் இணைச்சிருக்கீங்க, அவைகள் இங்கே தொடர்ச்சியாக காண்பிக்கும். இந்த பதிவுக்கு மேலே நான் மவுஸை கொண்டு வரும்போது இங்கே பார்த்தீங்கன்னா மேலதிகமாக சில தெரிவுகள் காண்பிக்குது. எடிட் காண்பிக்குது, குயிக் எடிட், ட்ராஷ், வியூ என்று காண்பிக்குது. இந்த எடிட் என்றதில் அழுத்தி அதில் அழுத்துறேன், இங்கே மாற்றங்களை செய்து கொள்ளலாம். திருப்பி இந்த Post என்றதுக்கு அழுத்துறேன். இங்கே குயிக் எடிட் என்றதில் அழுத்தி ஒரு சில குறிப்பிட்ட மாற்றங்களை செய்யலாம். இங்கே டைட்டில் மாற்றலாம், இங்கே ஸ்லாக் மாற்றலாம், தேதி மாற்றிக்கொள்ளலாம், பாஸ்வேர்ட் கொடுத்துக்கொள்ளலாம், ப்ரைவேட் என்று தெரிவு செய்யலாம், அதை விட பிரிவு தெரிவு செய்யலாம், மற்ற போஸ்ட் டேக்ஸ், இங்கே மறுமொழிகள், இங்கே பிங்ஸ், இவைகளை அனுமதிக்கலாம் அல்ல நீக்கிக் கொள்ளலாம். அதை விட இந்த ஸ்டேட்டஸை கூட தெரிவு செய்யலாம். நான் இங்கே எதுவித மாற்றமும் செய்யலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில மாற்றங்களை இங்கே செய்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு டைட்டிலை மட்டும் மாற்றணும் என்றால் நீங்கள் அந்த குயிக் எடிட்டர் இருந்ததில் அழுத்தி உடனடியாக மாற்றிக்கொண்டுள்ளலாம். அதை விட இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மேலே டைட்டில் இருக்குது, டைட்டில் இந்த பகுதிக்குள்ள காண்பிக்குது. இங்கே யாரால் இணைக்கப்பட்டதுன்னு இங்கே காண்பிக்குது. இங்கே பிரிவு என்ன பிரிவுக்குள்ள இது அடங்குதுன்னு காண்பிக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட பிரிவில் இணைச்சிருந்தால் அவைகள் இங்கே காண்பிக்கும். அது மாதிரி இங்கே குறியீடு, இங்கே எதுவித குறியீடும் குறிப்பிடப்படவில்லை. ஒன்றுக்கு மேற்பட்ட குறியீடுகள் குறிப்பிட்டிருந்தால் அவையும் இங்கே காண்பிக்கும். இங்கே எத்தனை மறுமொழிகள், இங்கே ஒரு மறுமொழி என்றது காண்பிக்குது. அதே வேளையில் எதுவித மறுமொழியும் காத்திருக்கையில், அனுமதிக்காக காத்திருக்கையில் என்று இங்கே காண்பிக்குது. அதாவது மவுஸை இதில் கொண்டு வைக்க அங்கே சைபர் பெண்டிங் என்று காண்பிக்குது. இங்கே எப்போ இணைக்கப்பட்டது இங்கே காண்பிக்குது. அதை விட இங்கே மேலே பார்ப்போம். இங்கே அனைத்தையும் காண்பிக்குது. அதாவது இங்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கு. இங்கே ஒரே ஒரு பதிவு தான் இருக்குது என்றபடியால் நாங்கள் அதை விரிவாக பார்த்துக்கொள்ள முடியாது. ஒருவேளை நீங்கள் நிறைய பதிவுகள் வச்சிருந்து சிலவற்றை பப்ளிஷ் செய்திருப்பீங்கள், அதாவது வெளியில் காண்பிக்குமாறு செய்திருப்பீங்கள், சிலதை நீங்கள் டிராஃப்ட் என்று வச்சிருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அனைத்தும் பப்ளிஷ் செய்யப்பட்டிருப்பதாக காண்பிக்குது. ஒருவேளை நீங்கள் டிராஃப்ட் என்று வச்சிருந்தால் அது இங்கே காண்பிக்கும், எத்தனை பப்ளிஷ் செய்யப்பட்டிருக்கு, எத்தனை டிராஃப்ட் என்று இருக்குன்னு இங்கே காண்பிக்கும். அதை விட இங்கே சில தெரிவுகள் இருக்குது. நீங்கள் ஒரே நேரத்தில் அழிச்சு கொள்ள போறீங்கன்னால் நீங்கள் அனைத்தையும் தெரிவு செய்துட்டு, அதாவது அழிக்க வேண்டிய தெரிவு செய்துட்டு அழிச்சு கொள்ளலாம். நான் இங்கே அழிக்க இல்லை. அது மாதிரி எடிட் என்றதில் அழுத்தி மாற்றிக்கொள்ளலாம். இங்கே தேதி வாரிப்படி காண்பிக்கிறதுக்கான வழிமுறை நீங்கள் இதில் கூட தெரிவு செய்யலாம். அதாவது எந்தெந்த காலப்பகுதியில் அது இணைக்கப்பட்டதுன்றதை இதில் தெரிவு செய்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இங்கே பிரிவுகள், இங்கே ஒரே ஒரு பிரிவு தான் இருக்குது. இப்போ பிரிவு படிவுடன் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ உதாரணமாக நீங்கள் ஒரு பத்து பிரிவு வச்சிருக்கிறீங்க, ஒரே ஒரு பிரிவு மட்டும் பார்க்க போறீங்கன்னா அந்த பிரிவை மட்டும் தெரிவு செய்துட்டு நீங்கள் ஃபில்டர் என்று அழுத்தும் போது அந்த பிரிவில் உள்ள விடயங்கள் மட்டும்தான் காண்பிக்கும்.
இதில் தேவைப்படுற விடயத்தை எழுதி நீங்கள் தேடிக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு நீங்கள் நூற்றுக்கணக்கான பதிவுகளை வச்சிருக்கும் போது ஒன்று ஒன்றா தட்டி பார்த்துட்டு போயிடாது. அப்போ இதில் எழுதி தேடிக்கொள்ளலாம். இங்கே இரண்டு தெரிவுகள் இருக்குது. இங்கே காண்பிக்கிற இந்த தெரிவு இங்கே லிஸ்ட் வியூ, அதாவது இங்கே தனியாக தலைப்பு மட்டும் காண்பிக்குது, அதாவது டைட்டில் காண்பிக்குது. நீங்கள் அடுத்ததில் தெரிவு செய்தீங்க என்றால் அந்த டைட்டிலோட அந்த விடயத்திலேருந்து ஒரு கொஞ்சம் இங்கே காண்பிக்குது. அப்போ தேவைப்பட்டால் நீங்கள் அதை கூட தெரிவு செய்யலாம். நான் இங்கே டிஃபால்ட்டாகவே விட்டு விடுறேன். இங்கே போஸ்ட்ன்றதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா அட் நியூ இருக்குது. இதில் அழுத்தி கூட நீங்கள் ஒரு பதிவை இணைச்சி கொள்ளலாம். இங்கே இதுலேயும் அட் நியூ இருக்குது, இதுலேயும் அழுத்தி நீங்கள் இணைச்சி கொள்ளலாம். அதை விட இங்கே கூட தெரிவுகள் இருக்குது, நியூ போஸ்ட் இருக்குது. நீங்கள் விரும்பினா இதில் அழுத்தி கூட இணைச்சி கொள்ளலாம். நான் இங்கே அட் நியூ என்றதில் அழுத்துறேன். நீங்கள் ஒரு விடயத்தை இணைப்போம். நான் இங்கே யாழ் இணையத்திலேருந்து ஒரு கதை ஒன்று எடுத்து வந்திருக்கிறேன். இங்கே டெக்ஸ்ட் எடிட்டரில் ஒட்டியிருக்கிறேன். இந்த தலைப்பை முதல்ல காப்பி செய்கிறேன். கல்லட்டியல் இருக்குது, இங்கே அதை ஒட்டிக்கொள்கிறேன். காப்பி செய்கிறதுக்கு கண்ட்ரோல் சி, ஒட்டிக்கொள்கிறதுக்கு கண்ட்ரோல் பி. அடுத்தது விடயத்தை காப்பி செய்கிறேன், கண்ட்ரோல் சி, இங்கே ஒட்டிக்கொள்கிறேன். நான் இங்கே டெக்ஸ்ட் எடிட்டரில் அந்த விடயத்தை காப்பி செய்தபடியால் நேரடியாக இங்கே ஒட்டிக்கொள்கிறேன். ரெண்டாலும் ஒட்டுறதுக்கு வேறு வழிமுறைகள் இருக்குது, நான் அதையும் பின்னர் காண்பிக்கிறேன். இங்கே அந்த விடயம் இணைக்கப்பட்டுட்டது. இங்கே தலைப்பு இணைச்சு நான் இங்கே அந்த விடயம் இணைச்சிட்டேன். இப்போ நான் இங்கே பப்ளிஷ் என்று கொடுக்குறேன். இங்கே வியூ போஸ்ட்ன்றதில் அழுத்தி நாங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம், அல்லது நேரடியாக இங்கே முதல் பக்கத்துக்கு போய் பார்த்துக்கொள்ளலாம். நான் இங்கே இந்த வியூ போஸ்ட்ன்றதில் அழுத்தி அதை பார்த்துக்கொள்ள போகிறேன். நான் ரைட் கிளிக் அழுத்தி புதிய டேப் ஒன்றை திறக்கிறேன். அதாவது இந்த அட்மின் பகுதியை மூடாமல் புதிய டேப் ஒன்றை திறக்கிறேன். இங்கே புதிதாக ஒரு டேப் ஒன்று திறக்கப்படுது. இங்கே அந்த விடயம் காண்பிக்குது. அதாவது நான் நினைச்ச விடயம் காண்பிக்குது. நான் இங்கே முதலாவது பக்கத்துக்கு இதில் அழுத்தி கூட நாங்கள் முதலாவது பக்கத்துக்கு போய்க்கொள்ளலாம். இதில் அழுத்தும் போது இங்கே கல்லட்டியல் முதலாவது தெரிவாக காண்பிக்குது. அடுத்தது அந்த முன்னைய பதிவு, அதாவது முதல் பதிவு இங்கே காண்பிக்குது. திருப்பி இங்கே அட்மின் பகுதிக்கு போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பெர்மா லிங்க் என்ற ஒரு தெரிவு ஒன்று இருக்குது. நாங்கள் எங்களோட அந்த டொமைனுக்கு பின்னால் ஒரு விரும்பிய பெயரை கூட நாங்கள் கொடுத்து கொள்ளலாம். அதாவது நாங்கள் இதை கல்லட்டியல் என்று கூட எழுதி கொள்ளலாம், அல்லது அதை தானாக எடுத்து வரக்கூடிய மாதிரி கூட மாற்றிக்கொள்ளலாம். இந்த சேஞ்ச் பெர்மா லிங்க்ஸ்ன்றதில் சில மாற்றங்களை செய்தால் தான் நாங்கள் அந்த செயற்பாட்டை செய்து கொள்ள இயலும். நாங்கள் அந்த பகுதிக்கு வரைக்க அதை பற்றி பார்த்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் அப்படியே டிஃபால்ட்டாக விட்டுட்டு போவோம். இங்கே இதில் வியூ போஸ்ட்ன்றதில் அழுத்தி பார்த்துக்கொள்ளலாம். இங்கே வியூ போஸ்ட்ன்றதில் அழுத்தி பார்த்துக்கொள்ளலாம். அதே வேளையில் நீங்கள் ஒரு விடயத்தை இணைச்சி கொண்டிருக்கும் போது பதிந்து கொள்ளாமல் இந்த ப்ரிவியூ சேஞ்சஸ்ன்றதில் அழுத்தி கூட அந்த பதிவு என்ன மாதிரி காண்பிக்கும்ன்றதை பார்த்துக்கொள்ள முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா அப்லோட் இன்செர்ட் இருக்குது. நீங்கள் இதில் அழுத்தி ஒரு படத்தை தரவேற்றம் செய்யலாம். அடுத்ததில் அழுத்தி ஒரு வீடியோவை இணைச்சி கொள்ளலாம். இதில் ஆடியோ ஒன்றை இணைச்சி கொள்ளலாம். இதில் அழுத்தி மீடியா, அதாவது நீங்கள் இந்த மூன்றுக்குள்ளே ஏதாவது ஒன்றை இதுக்குள்ளே இணைச்சி கொள்ளலாம். அல்ல இதுக்குள்ளே இணைச்சதை இதில் அழுத்தி கூட மீள பெற்றுக்கொள்ளலாம்.
நாங்கள் இவைகளை பற்றியும் பின்னர் பார்த்து கொள்ள போகிறோம். அடுத்து இங்கே விஷுவல் என்று காண்பிக்குது. இங்கே காண்பிக்கிற இந்த முறை விஷுவல் முறை. H T M L என்றதில் அழுத்துறீங்கன்னா இங்கே H T M L வழிமுறையில் காண்பிக்குது. உதாரணத்துக்கு இங்கே துகிலுரித்த என்று இருக்குது. இந்த பி என்றதில் அழுத்துறேன், இங்கே அது தடித்தழுத்தில் காண்பிக்குது. நான் இங்கே H T M L என்ற அழுத்திக்க இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ட்ராங் என்று காண்பிக்குது, இங்கேயும் ஸ்ட்ராங் என்று காண்பிக்குது. நான் திருப்பி இங்கே விஷுவல் என்றதுக்குள்ளே போகிறேன். இந்த துகிலுரித்த என்றதை அடையாளப்படுத்துகிறேன். இந்த பி என்றதில் அழுத்துறேன். திருப்பி இங்கே H T M L என்றதுக்குள்ளே போய்க்க இப்போ பார்த்தீங்கன்னா அந்த H T M L code இல்லாமல் போயிட்டுது. அப்போ தேவைப்பட்டால் நீங்கள் நேரடியாக கூட இந்த H T M L கோடை இங்கே இணைச்சு கொள்ளலாம். அதே வேளையில் சில சந்தர்ப்பங்களில் அந்த H T M L code மூலம் நாங்கள் சில வேலைகளை செய்ய வேண்டி வரும். உதாரணத்துக்கு யூடியூப் வீடியோவை மிக இலகுவாக இந்த H T M L கோட்டுக்குள்ளே வந்து இணைச்சு கொள்ளலாம். அதுக்கென்று சில பிளக்கின்ஸ் கூட இருக்குது. ஆனால் மிக இலகுவாக இதுக்குள்ள வந்து நாங்கள் இணைச்சு கொள்ளலாம். தனியாக யூடியூப் பண்டில் உதாரணத்துக்கு தான் யூடியூப்பை சொன்னேன். அது மாதிரி பல விடயங்கள் இருக்குது. அவைகளை நேரடியாக இதுக்குள்ள வந்து இணைச்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் திருப்பி பழைய மாதிரிக்கு இங்கே விஷுவல் என்றதுலேயே விட்டுக்கொள்கிறேன். இனி இங்கே பார்த்தீங்கன்னா பி என்று இருக்குது, அதாவது தடித்த எழுத்து. அதுக்கு மேலே மவுஸை கொண்டு வரும்போது கூட ஷார்ட்கட்ஸ் காண்பிக்குது. இப்போ அவைகளை பாவித்து கூட நீங்கள் அந்த தடித்த எழுத்தை இணைத்துக் கொள்ளலாம். நான் இங்கே இதை அடையாளப்படுத்துகிறேன். இங்கே பி என்றதில் அழுத்தும் போது அது தடித்த எழுத்தில் காண்பிக்குது. அடுத்ததை அடையாளப்படுத்தினேன். இந்த ஐ என்றதில் அழுத்தும் போது சாய்ந்த எழுத்தில் காண்பிக்குது. இதை வெட்டி காண்பிக்க போறீங்கன்னா அதை அடையாளப்படுத்திட்டு இங்கே அடுத்ததில் அழுத்தும் போது அது வெட்டி காண்பிக்குது. மூன்று தெரிவை நீங்கள் செய்ய போறீங்கன்னா இங்கே அடையாளப்படுத்துகிறேன். இங்கே பி ஐ, இங்கே பார்த்தீங்கன்னா தடித்த எழுத்து அதோட சாய்ந்த எழுத்தாகவும் இருக்குது. தேவைப்பட்ட இதை அழுத்தும் போது இங்கே அது வெட்டியும் காண்பிக்குது. இங்கே அடையாளப்படுத்துகிறேன். இதில் திருப்பி அழுத்தும் போது அந்த வெட்டி காண்பிக்காமல் தடித்த எழுத்திலும் சாய்ந்த எழுத்திலும் காண்பிக்குது. அப்போ இவ்வாறு நீங்கள் விரும்புகிற மாதிரி இந்த மாற்றங்களை செய்து கொள்ளலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா அன்ஆர்டர் லிஸ்ட் என்று காண்பிக்குது. நான் இங்கே இறுதி பகுதிக்கு போகிறேன். உதாரணத்துக்கு டெஸ்ட் என்று எழுதுறேன். இதில் அழுத்துறேன். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு அடையாளம் போட்டு காண்பிக்குது. இங்கே வச்சு திருப்பி என்டர் அடிக்கிறேன். டெஸ்ட் ரெண்டு என்று எழுதுறேன். டெஸ்ட் மூன்று என்று எழுதுறேன். இங்கே முன்னுக்கு ஒரு அடையாளம் போட்டு காண்பிக்குது. அப்போ இதன் மூலம் நீங்கள் அன்ஆர்டர் லிஸ்ட் உருவாக்கி கொள்ளலாம். அப்போ மூன்றோட நீங்கள் நிறுத்தி கொள்ள போறீங்கன்றால் என்டர் அடிக்கிறேன். இங்கே திருப்பி அதை போட்டு காண்பிக்குது. இதே வேளையில் எதுவும் எழுதாமல் திருப்பி என்டர் அடிக்கும்போது அது இல்லாமல் சாதாரண நிலைக்கு வருகிறது. இங்கே திருப்பி இதில் அடையாளப்படுத்துகிறேன். ஒருவேளை இவைகள் தேவையில்லைன்னா நீங்கள் இதில் அழுத்தும் போது அங்கே இல்லாமல் போகுது. திருப்பி அதில் அழுத்தும் போது அவை உருவாகுது. அது மாதிரி இங்கே ஆர்டர் லிஸ்ட் இலக்கங்கள் போட்டு காண்பிக்கும். இங்கே இதில் அழுத்துறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இலக்கங்கள் போட்டு காண்பிக்குது. ஒருவேளை தேவையில்லாட்டி அதில் அழுத்தி அதை நீக்கிக்கொள்ளலாம். திருப்பி அழுத்தும் போது அது உருவாகுது. அல்லது இங்கே திருப்பி இதில் அழுத்தி முன்னிய மாதிரிக்கு விட்டுக்கொள்ளலாம். நான் இதை அழிச்சு கொள்கிறேன். அதே வேளையில் இந்த விடயங்களை நான் நீக்கிக் கொள்கிறேன்.
அனைத்தையும் நீக்கிட்டேன். ஒரு விடயத்தை நீங்கள் குறிப்பிட்டு காண்பிக்க போறீங்க என்றால் இந்த பிளாக் குவேட் என்றதை நீங்கள் பாவிக்கலாம். உதாரணத்துக்கு இந்த பகுதியை நீங்கள் குறிப்பிட்டு காண்பிக்க போறீங்க என்றால் நீங்கள் அழுத்தி அதை இணைச்சி கொள்ளலாம். இப்போ தேவைப்பட்டால் நீங்கள் இதை கூட பாவிச்சு கொள்ளலாம். சில சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு தேவை வரும். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்ட் வந்து என்ன மாதிரி காண்பிக்கணுமென்று இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்கே இடமிருந்து வலமாக தெரிவு செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் விரும்பினால் இந்த சென்டர் என்றதை கூட தெரிவு செய்யலாம். இங்கே இந்த சென்டர் என்றதை தெரிவு செய்யும் போது அதை நடுவில் காண்பிக்குது. அது மாதிரி இங்கே இதை அழுத்தும் போது அலைன் ரைட் இருக்குது. இங்கே இந்த வலது பக்கம் அனைத்தும் காண்பிக்குது. டிஃபால்ட்டாக எங்களுக்கு இந்த மேலே உள்ள தெரிவுகள் மட்டும்தான் காண்பிக்கும். அதாவது இதை மூடிக்கொள்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு கீழே ஒரு விண்டோ காண்பிச்சது, இப்போ காண்பிக்கல. இப்போ நீங்கள் முதன் முதலாக WordPress இன்ஸ்டால் செய்யக்க இந்த கீழ்ப்பகுதி காண்பிக்காது. நீங்கள் இதில் அழுத்தி அதை திறந்து கொள்ளலாம். இங்கே இன்னொரு தெரிவு ஒன்று காண்பிக்குது. இது இடமிருந்து வலமாக முழுமையாக காண்பிக்க சொல்லி, உதாரணத்துக்கு அனைத்தையும் மார்க் பண்ணுறேன். கண்ட்ரோல் ஏ அழுத்தி அனைத்தையும் மார்க் பண்ணுறேன். இங்கே இதில் தெரிவு செய்கிறேன். இங்கே அப்டேட் என்றதில் அழுத்துறேன். இங்கே இந்த பகுதிக்கு போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அனைத்தும் இடமிருந்து வலமாக, அதாவது இடப்பக்கம் ஒரே சீராக தொடங்குது, இந்த வலப்பக்கம் ஒரே சீராக முடியவில்லை. நான் இங்கே ரீஃப்ரெஷ் என்றதில் அழுத்தும் போது இங்கே பார்த்தீங்கன்னா இடம் வலம் இரண்டும் ஒரே சீராக முடிவடையுது. இப்போ தேவைப்பட்டால் இதை கூட நீங்கள் தெரிவு செய்யலாம். திருப்பி இந்த பகுதிக்கு போகிறேன். நான் அந்த தெரிவை நீக்கிக் கொள்கிறேன், அதாவது பழைய மாதிரிக்கே விட்டுக்கொள்கிறேன். அனைத்தையும் அடையாளப்படுத்திட்டு இங்கே திருப்பி அதாவது அலைன் லெஃப்ட் என்றதில் தெரிவு செய்ய பழைய மாதிரி கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. நீங்கள் இந்த விடயத்துக்கு ஒரு இணைப்பு கொடுக்க போறீங்கன்னா, உதாரணத்துக்கு நீங்கள் யாழ் நேம் என்று கொடுக்க போறீங்கன்றால் இங்கே thanks யாழ் என்று குறிப்பிடுறேன். யாழ் என்றதை அடையாளப்படுத்துகிறேன். இங்கே ஒரு தெரிவு ஒன்று இருக்குது, இன்செர்ட் எடிட் லிங்க்ஸ் என்று இருக்குது. இதில் அழுத்தி இணைப்புண்டை கொடுத்துக்கொள்ளலாம். இங்கே யாழ்கோம். இந்த இணைப்பு எங்கே திறக்க வேணும், அதாவது புதிய விண்டோவில் திறக்க வேணுமா அல்லது ஒரே விண்டோவில் திறக்க வேணுமா, அதாவது இதே விண்டோவில் திறக்க வேணுமான்றதை இதுக்குள்ள ஏதாவது தெரிவை நீங்கள் தெரிவு செய்து கொள்ளலாம். நீங்கள் விரும்புகிற ஒரு தெரிவை தெரிவு செய்து கொள்ளுங்க. நான் இங்கே நியூ விண்டோன்றதில் கொடுக்குறேன், இன்சர்ட் என்றதில் அழுத்துறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இணைப்பு ஒன்று இங்கே இணைக்கப்பட்டுட்டுது. இங்கே அப்டேட் என்றதில் அழுத்துறேன். இங்கே ரீஃப்ரெஷ் என்றதில் அழுத்துறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இணைப்பு காண்பிக்குது. இதில் அழுத்தும் போது இங்கே திறந்து காண்பிக்குது. இதை மூடிக்கொள்கிறேன். திருப்பி அந்த பகுதிக்கு போகிறேன், அதாவது அட்மின் பகுதிக்கு போகிறேன். இதை நீக்கிக்கொள்ள போகிறேன். இந்த இணைப்பை நீக்கிக்கொள்ள போகிறேன்டால் அதில் அடையாளப்படுத்திட்டு இதில் அழுத்தும் போது அதை நீக்கிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதில் இதில் அழுத்தி அதை நாங்கள் மாற்றிக்கொள்ளக்கூட முடியும். நான் இங்கே மாற்றையில் நீக்கிக்கொள்கிறேன். இங்கே இதில் அன்லிங்க் என்றதில் அழுத்தி அதை நீக்கிக்கொள்கிறேன்.
நீங்கள் முதலாவது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விடயம் மிக நீளமாக காண்பிக்குது. ஒருவேளை இதை மாதிரி நீங்கள் பத்து விடயங்கள் நினைச்சிங்கன்னா உங்களோட பக்கம் மிக நீளமாக காண்பிக்கும், அப்போ பார்க்குறதுக்கும் வடிவாக இருக்காது. அப்போ இதுக்கு இன்னொரு தெரிவு ஒன்று இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இன்சர்ட் மோர் டேக்ஸ் ஒன்று இருக்குது. உங்களோட விடயம் எங்கே பிரிக்கப்படணுமோ நீங்கள் அங்கே மவுஸை கொண்டு வந்து விட்டுட்டு இந்த இன்சர்ட் மோர் டேக்ஸ் என்றதில் அழுத்தினீங்கன்றால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டேக் வந்து இங்கே குறிப்பிடப்படுது. அதாவது ஒரு கோடு ஒன்று இங்கே போட்டு காண்பிக்குது. இங்கே அப்டேட் என்றதில் அழுத்துறேன். இங்கே முதலாவது பக்கத்துக்கு போகிறேன். இங்கே ரீஃப்ரெஷ் என்றதில் அழுத்துறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வச்சு அந்த மோர் டேக் என்றதை அழுத்துனீங்களோ அந்த விடயம் மட்டும்தான் காண்பிக்குது. முழுமையாக வாசிக்கிறதுக்கு இந்த கண்டினியூ ரீடிங் என்றதில் அழுத்தி முழுமையாக வாசிக்க வேணும். நான் அதை அப்படியே விடுறேன். அடுத்தது எழுத்து பிழைகள் பார்க்குறது. தமிழுக்கு அது பொருத்தமில்லை. ஒருவேளை நீங்கள் தமிழ் தவிர்ந்த இதில் குறிப்பிட்டிருக்கிற மொழிகளை பாவிச்சிங்கன்னா நீங்கள் இந்த வழிமுறைகளை பாவிச்சு கொள்ளலாம். அதாவது எழுத்து பிழைகளை சரி பார்த்து கொள்ளலாம். நான் அதை மூடிக்கொள்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விண்டோ வந்து மிக சிறிதாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் இந்த விண்டோவை பெரிதாக்கி வேலை செய்ய போகிறீங்கன்னா நீங்கள் இதில் அழுத்தி பெரிதாக்கி பார்த்துக்கொள்ளலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மிக பெரிதாக வடிவாக காண்பிக்குது. இப்போ இதுக்குள்ளே நீங்கள் மிக இலகுவாக விடயங்களை இணைத்துக் கொள்ளலாம். நான் திருப்பி அதில் அழுத்தி அதை சிறிதாக்கி கொள்கிறேன். இந்த விடயம் பற்றி ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். இங்கே பேராகிராஃப் இருக்குது. இந்த விடயங்கள் பேராகிராஃபாக இருக்குது. ஒருவேளை இதை நீங்கள் இன்னொரு வகையில் காண்பிக்க போகிறீங்கன்னா அடையாளப்படுத்துகிறேன். இங்கே ஹெட்டிங் டூ என்று விடைக்க அது கொஞ்சம் தடித்தழுத்தில் பெரிதாக காண்பிக்குது. ஒருவேளை அது தேவையில்லை என்றால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தெரிவு ஒன்று இருக்குது. இங்கே அன்டூ ஒன்று இருக்குது. அதாவது இறுதியாக செய்யப்பட்ட விடயத்தை இல்லாமல் செய்கிறதுக்கான வழிமுறை. இதில் அழுத்தும் போது பழைய மாதிரி கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. அதே வேளையில் நீங்கள் திருப்பி முன்னைய மாதிரி கொண்டு போகிறீங்கன்றால், அதாவது இறுதியாக இணைத்த விடயத்தை திருப்பி இணைக்க போறீங்கன்றால் இங்கே ரீடூ என்று இருக்குது. அதில் அழுத்தி இணைச்சி கொள்ளலாம். எனக்கு அது தேவையில்லை, நான் திருப்பி இங்கே அன்டூ என்றதில் அழுத்தி கொள்கிறேன். அடுத்தது கீழ்கோடிட்டு காண் காண்பிக்க போறீங்கன்றால் அடையாளப்படுத்திட்டு இங்கே அழுத்தும் போது இங்கே கீழ்கோடிட்டு காண்பிக்குது. தேவைப்பட்ட அந்த வழிமுறைகளை கூட இங்கே பாவிச்சு கொள்ளலாம். எனக்கு தேவையில்லை, நான் இங்கே அன்டூ என்றதில் அழுத்துறேன். இந்த விடயம் நாங்கள் ஏற்கனவே பார்த்துருந்த நாங்கள் இந்த டெக்ஸ்ட்டை அடையாளப்படுத்துகிறேன். இதில் அழுத்தி நான் ஒரு நிறத்தை கூட கொடுத்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு இங்கே சிவப்பு நிறத்தை தெரிவு செய்கிறேன். இங்கே அது சிவப்பு நிறத்தில் காண்பிக்குது. இங்கே அடுத்ததாக நீங்கள் டெக்ஸ்ட் ஒன்றை காப்பி செய்து இங்கே ஒட்ட போறீங்க என்றால் இந்த வழிமுறையை பாவிச்சு ஒட்டுறது மிகவும் நல்லது. இங்கே இதில் அழுத்துறேன். இதில் ஒட்டி இணைச்சி கொள்வது மிகவும் நல்லது. சில தேவையில்லாத குறியீடுகள் அல்லது வடிவமைப்புகள் டெக்ஸ்ட்டுக்குள்ளே அடங்காது. அதாவது பொதுவாக டெக்ஸ்ட்டுக்குள்ளே வடிவமைப்புகள் வராது என்றாலும் நீங்கள் இந்த டெக்ஸ்ட் அமைப்பை பாவிக்கிறது மிகவும் நல்லது. அது மாதிரி நீங்கள் வேர்ட்லேருந்து விடயங்களை காப்பி செய்து வருவீங்கன்னா கட்டாயம் இதுக்குள்ளே ஒட்டி இணைச்சி கொள்ளுங்க. ஏனென்றால் நீங்கள் வேர்ட்லேருந்து காப்பி செய்து வரைக்க அந்த வேர்டில் என்ன வடிவமைப்புகளை இணைச்சிருந்தீங்களோ அந்த விடயங்களும் நீங்கள் காப்பி செய்து வரைக்க இணைக்கப்பட்டு, அதாவது காப்பி செய்யப்பட்டு வரும். நீங்கள் அதை இங்கே இணைச்சிங்கன்றால் உங்களோட வடிவமைப்பு, அதாவது தளத்தின் வடிவமைப்பை அது குழப்பும். கண்டபடியாக கட்டாயம் நீங்கள் வேர்ட்லேருந்து காப்பி பண்ணி வந்தீங்கன்னா இதை பாவிங்க.
அடுத்தது நீங்கள் செய்திருக்கிற ஏதாவது அந்த அமைப்புகளை, அதாவது வடிவமைப்புகளை நீக்க போகிறீங்கன்னா இதில் அழுத்தி நீக்கிக் கொள்ளலாம். அடுத்தது மீடியான்னு நினைக்க போகிறீங்கன்னா இந்த எம்பெட் மீடியான்றதில் அழுத்தி இணைச்சிக் கொள்ளலாம். அடுத்தது நீங்கள் விசேடமாக சில குறியீடுகளை தெரிவு செய்ய போகிறீங்கன்னா, உதாரணத்துக்கு இங்கே முன்னுக்கு அழுத்துறேன், முன்னுக்கு தேவையில்லை நான் சும்மா அழுத்துறேன். இங்கே இதில் அழுத்துறேன். இங்கே சில குறியீடுகள் இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் காப்பிரைட் இணைக்க போகிறீங்கன்னா இங்கே சி என்றதில் அழுத்தும் போது இங்கே அது இணைக்கப்படுது. அப்போ தேவைப்படுற குறியீடுகளை நீங்கள் அதுக்குள்ளே போய் இணைச்சிக் கொள்ளலாம். நான் அதை நீக்கிக் கொள்கிறேன். அடுத்தது இதை கொஞ்சம் உள்நோக்கி காண்பிக்க போகிறீங்கன்றால் இங்கே அதை தெரிவு செய்கிறேன். இங்கே இதில் அழுத்தும் போது அது உள்நோக்கி நகர்த்தப்படுது. திருப்பி அழுத்துறேன், உள்நோக்கி நகர்த்தப்படுது. அப்போ தேவைப்பட்டால் நீங்கள் அதை கூட செய்து கொள்ளலாம். திருப்பி இங்கே அழுத்துறேன், வெளிநோக்கி நகர்த்தப்படுது. இந்த விடயங்களை ஏற்கனவே பார்த்துருந்தாங்க. இங்கே உதவி இருக்குது, தேவைப்பட்டால் இதில் அழுத்தி உதவியை பெற்றுக்கொள்ளலாம். அதே வேளையில் WordPress தளத்தில் கூட நிறைய உதவிகள் இருக்குது, நீங்கள் அதுகளை கூட பார்த்துக்கொள்ளலாம். இனி நாங்கள் இங்கால இந்த பப்ளிஷ் என்றதை பார்த்துக்கொள்வோம். இங்கே இதில் அழுத்தி தேவைப்பட்ட இதை மூடிக்கொள்ளலாம். ஒருவேளை இது மூடி இருந்தால் இதில் அழுத்தி திறந்து கொள்ளலாம். இங்கே இதில் அழுத்துறேன், அது மூடிக்கொள்ளுது. திருப்பி அழுத்தும் போது திறந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. இங்கே ப்ரிவியூ சேஞ்சஸ் இருக்குது. நீங்கள் ஏதாவது மாற்றங்களை இங்கே செய்து கொண்டிருக்கும் போது அதை பார்த்து கொள்ள போறீங்க என்றால், அதாவது என்ன மாதிரி காண்பிக்கும் என்று பார்த்து கொள்ள போறீங்க என்றால் நீங்கள் இந்த ப்ரிவியூ சேஞ்சஸ் என்றதில் அழுத்தி பார்த்து கொள்ளலாம். இதில் அழுத்தும் போது அது புதிய ஒரு விண்டோவில் திறந்து காண்பிக்கும். அடுத்தது இங்கே ஸ்டேட்டஸ் பப்ளிஷ்ட் இருக்குது. நாங்கள் வெளியில் பார்வைக்கு விட்டுருக்கிறோம், அதால் இங்கே பப்ளிஷ்ட் இருக்குது. இங்கே எடிட் என்றதில் அழுத்துறேன். இங்கே சில தெரிவுகளை செய்யக்கூடியதாக இருக்குது. முதலாவது பப்ளிஷ்ட், அடுத்தது பெண்டிங் ரிவ்யூ. இந்த பெண்டிங் ரிவ்யூ, இப்போ நீங்கள் ஒரு விடயத்தை நினைக்கிறீர்கள், அது இன்னொருவர் பார்த்து அவர் அதை ஓகே பண்ணணும், அதாவது அது சரி என்றா பிறகு பப்ளிஷ் பண்ணணும் என்றால் நீங்கள் அந்த பெண்டிங் ரிவ்யூ என்றதில் விட்டுக்கொள்ளலாம். அல்லது நாங்கள் இங்கே யூசரை இணைப்போம், அதாவது புதிய யூசரை இங்கே இணைப்போம். சில யூசருக்கு நாங்கள் வேறு ஒரு நிலையை கொடுக்கலாம். நாங்கள் அந்த நிலைக்கு வேறைக்கு பார்ப்போம், அதாவது நாங்கள் அந்த யூசர் பகுதிக்கு வேறைக்கு பார்ப்போம். அதாவது அவர்கள் இங்கே விடயத்தை இணைக்கலாம், ஆனால் வெளியில் பார்வைக்கு விட முடியாதுன்று ஒரு நிலை அவர்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தால் அது இங்கே பெண்டிங் ரிவ்யூவில் காண்பிக்கும். நீங்கள் அல்லது அட்மினிஸ்ட்ரேட்டர் ஒருவர் அதை பார்த்து அதை வெளியில் விடலாம் என்றால் அவர்கள் அதை பப்ளிஷ் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்தது இங்கே டிராஃப்ட் இருக்குது. நீங்கள் ஒரு விடயம் எழுதி கொண்டிருக்கிறீர்கள், இடையில விட்டுட்டு போக வேண்டி வருது. நீங்கள் அந்த டிராஃப்ட் என்றதில் விட்டுட்டு பதிந்துட்டு போகலாம். இப்போ அந்த விடயம் வெளியில் காண்பிக்காது, அங்கே இருக்கும், அதாவது இந்த அட்மின் பகுதியில் இருக்கும். நீங்கள் பிறகு வந்து அதை முடிச்சிட்டு, அதாவது முழுவதுமாக முடிச்சிட்டு வெளியில் பார்வைக்கு பப்ளிஷ் செய்து விடலாம். அல்லது உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் எழுதுறீங்க, அதுக்கப்புறம் வேலைத்தளத்தில் போய் கொஞ்சம் எழுதுறீங்க, பிறகு திருப்பி வீட்டை வந்து எழுதுறீங்க. அப்போ ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நீங்கள் இந்த டிராஃப்ட் அண்டு சேவ் பண்ணிவிட்டு இறுதியாக அனைத்து முடிந்த பிறகு நீங்கள் இந்த பப்ளிஷ் என்றதில் விட்டுட்டு இதை பதிந்து கொள்ளலாம். இங்கே நான் கேன்சல் என்றதில் அழுத்துறேன், நான் எதுவித மாற்றமும் அதில் செய்யலை. அடுத்தது இந்த விசிபிலிட்டி.
இங்கே பப்ளிக் என்று இருக்குது. இதில் எடிட் என்றதில் அழுத்துறேன். இங்கே சில தெரிவுகள் இருக்குது. இங்கே பப்ளிக் என்றது அனைவருக்கும் காண்பிக்கும். இங்கே அடுத்த இன்னொரு தெரிவு இருக்குது. அந்த பப்ளிக் என்றதுலேயே இன்னொரு தெரிவு இருக்குது. இதை முதன்மையாக காண்பிக்க சொல்லி இங்கே தெரிவு ஒன்று இருக்குது. அதாவது stick this post to the front page என்று இருக்குது. அப்போ இதில் தெரிவு செய்து விட்டீங்க என்றால் இந்த பதிவு எப்போதும் முதன்மையாக காண்பிக்கும். எப்போதும் என்று சொல்லிக்க நீங்கள் இன்னொரு பதிவில் இதே தெரிவு செய்தால் ஏற்கனவே செய்யப்பட்ட அந்த பதிவு இரண்டாவதாக போய் நீங்கள் புதிதாக செய்த, அதாவது புதிதாக தெரிவு செய்யப்பட்ட பதிவு முதன்மையாக காண்பிக்கும். அதை விட நீங்கள் இணைக்கிற பதிவுகள் இந்த விடயத்துக்கு கீழான் வந்து கொண்டிருக்கும். என்றபடியாக நீங்கள் தேவைப்பட்டால் இதை கூட தெரிவு செய்து கொள்ளலாம். நான் இங்கே நீக்கிக் கொள்கிறேன். அடுத்தது பாஸ்வேர்ட் ப்ரொடெக்ட், அதில் அழுத்துறேன். நீங்கள் ஒரு பதிவை ஒரு பாஸ்வேர்ட் கொடுத்து தடுத்து கொள்ளலாம். அதாவது அந்த பாஸ்வேர்ட் உள்ளாக்கள் மட்டும்தான் அதை வாசித்து கொள்ளக்கூடியதாக தடுத்து கொள்ளக்கூடிய வசதியும் இங்கே இருக்குது. இதில் அந்த பதிவுக்கு ஒரே ஒரு பாஸ்வேர்ட் தான் கொடுக்கலாம். அதாவது இந்த பதிவுக்கு நீங்கள் டெஸ்ட்ன்னு கொடுத்தீங்கன்றால் வர்ற அனைவரும் அந்த டெஸ்ட் என்ற பாஸ்வேர்டை அழுத்தினால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். தனித்தனி யூசருக்கு தனித்தனி பாஸ்வேர்டு என்று கொடுத்துக்கொள்ள முடியாது. அடுத்தது பிரைவேட் என்று இருக்குது. இது நீங்கள் அங்கீகரித்த சிலர் அல்லது நீங்கள் மட்டும்தான் அதை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் இங்கே எதுவித மாற்றமும் செய்யவில்லை. இங்கே கேன்சல் என்றதில் அழுத்துறேன். அடுத்தது பப்ளிஷ்ட் ஒன் என்று இருக்குது. இது எப்போ பதியப்பட்டது என்று இங்கே இருக்குது. இங்கே ஜனவரி இருபத்தொன்று காண்பிக்குது. இந்த தேதிகளை கூட நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இங்கே எடிட் என்று இருக்குது, இங்கே மாதம் இருக்குது, இங்கே தேதி இருக்குது, இங்கே ஆண்டு இருக்குது, மற்ற நேரம் இருக்குது. இவைகளில் எதை வேண்டுமானாலும் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அதே வேளையில் நீங்கள் கடந்த ஒரு காலத்தையும் குறிப்பிடலாம் அல்லது இனி வரப்போகிற ஒரு காலத்தையும் குறிப்பிடலாம். இனி வரப்போகிற ஒரு காலத்தை நீங்கள் குறிப்பிட்டீங்க என்றால் அது உடனடியாக காண்பிக்காது. அந்த காலம் வரும்போது தான் அது வெளியில காண்பிக்கும். இப்போ தேவைப்பட்டால் நீங்கள் இனி வரும் காலப்பகுதியை, உதாரணத்துக்கு இங்கே பிப்ரவரி இருபத்தொன்னு கொடுக்குறேன், இனி வரும் காலப்பகுதியை கூட நீங்கள் தெரிவு செய்து விடலாம். அது மாதிரி பழைய ஒரு காலத்தை கொடுக்க போறீங்கன்னா உதாரணத்துக்கு இரண்டாயிரத்தி பத்துன்னு கொடுக்குறேன். இவ்வாறு நீங்கள் மாற்றங்களை செய்து கொள்ளலாம். நீங்கள் என்ன மாற்றம் செய்தாலும் இங்கே மேலேயோ எங்கே ஏதாவது ஒரு மாற்றம் செய்தாலும் நீங்கள் இங்கே அப்டேட் போஸ்ட் என்றதில் அழுத்தணும் அல்லது பதிந்திருக்காட்டி பப்ளிஷ் என்றதில் அழுத்த வேணும். நான் இங்கே எதுவித மாற்றமும் செய்ய விரும்பவில்லை, கேன்சல் என்றதில் அழுத்துறேன். அடுத்தது மூவ் டு ட்ராஷ் என்று இருக்குது. நீங்கள் இந்த பதிவை அழிக்க போறீங்கன்னா இதில் வச்சு கூட அழிச்சு கொள்ளலாம். நாங்கள் ஏற்கனவே ஒரு வழி பார்த்துருந்த நாங்கள் இங்கே கூட வச்சு அழிச்சு கொள்ளலாம். நான் அழிக்கல, தேவைப்பட்ட இதில் அழிச்சு கொள்ளலாம். அதே வேளையில் அழிக்கப்பட்ட பதிவுகளை நீங்கள் அந்த ட்ராஷ் அந்த பகுதிகளை போய் மீள பெற்றுக்கொள்ளலாம். இந்த ட்ராஷ் என்ற பகுதியிலிருந்து முழுமையாக அழிக்கும் வரைக்கும் அந்த பதிவுகள் இந்த ட்ராஷ் என்ற பகுதிகளில் இருக்கும். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா பிரிவுகள். நீங்கள் உருவாக்கி இருக்கிற பிரிவுகளை இங்கே தெரிவு செய்து கொள்ளலாம். அதே வேளையில் இங்கே வச்சு கூட புதிய பிரிவுகளை உருவாக்கி கொள்ளலாம். உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா அட் நியூ கேட்டகரி என்று இருக்குது. நீங்கள் இதில் அழுத்தி புதிய பிரிவு ஒன்றை கூட உருவாக்கி கொள்ளலாம். உதாரணத்துக்கு நான் இங்கே சிறுகதை என்று எழுதி கொள்கிறேன்.
இங்கே அட் நியூ கேட்டகரி என்றதில் அழுத்துறேன். இங்கே பார்த்தீங்கன்னா சிறுகதை என்றது இங்கே இணைக்கப்பட்டுட்டது. தேவைப்பட்டால் நீங்கள் இங்கே இதில் வச்சு கூட பிரிவுகளை உருவாக்கி கொள்ளலாம். நீங்கள் எத்தனை பிரிவும் உருவாக்கி கொள்ளலாம். கூடின வரையில் எவ்வளோத்துக்கு குறைச்சி பிரிவுகளை வச்சிருக்கணுமோ அவ்வளோத்துக்கு நல்லது. அதே வேளையில் பிரிவுகளுக்குள்ள உப பிரிவுகள் கூட உருவாக்கலாம். நாங்கள் அதில் பற்றி அந்த பகுதிக்கு வரைக்கும் பார்ப்போம். அடுத்தது இங்கே மோஸ்ட் யூஸ்ட் இருக்குது. நீங்கள் அதிகமாக பாவிக்கப்பட்ட பிரிவுகள் இங்கே காண்பிக்கும். நீங்கள் அதுக்குள்ளே கூட வந்து தெரி தெரிவு செய்து கொள்ளலாம். இங்கே ஆல் கேட்டகரிஸ் இருக்குது, அதுக்குள்ளே முழுவதும் காண்பிக்கும். நீங்கள் உங்களோட வசதிப்படி எதுக்குள்ளே வச்சு நீங்கள் தெரிவு செய்து கொள்ளலாம். இனி இங்கே பார்ப்போம். இந்த விடயம் எத்தனை சொற்களை கொண்டிருக்குன்னு இங்கே காண்பிக்குது. எண்ணூற்றி அறுபத்தெட்டு சொற்கள் இருக்குன்னு இங்கே காண்பிக்குது. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒருக்கா இந்த பதிவு தானாக பதியப்பட்டு கொண்டிருக்கும். இப்போ நீங்கள் எழுதி கொண்டிருக்கிறீங்க, தானாக ஒரு பதிவு ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கும். இப்போ ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு காரணத்தால் உங்களோட கம்ப்யூட்டர் கிராஷ் பண்ணுது, நீங்கள் எதுவும் பதிந்து கொள்ளலைன்னு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. நீங்கள் மீள வந்து அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வசதி இருக்குது. அதாவது இறுதிக்கணங்களில் நடைபெற்ற விடயங்கள் சிலது இருக்காது, ஆனால் குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒருக்கா அது சேவ் பண்ணிக்கொண்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஏதாவது மாற்றங்கள் செய்தீங்க என்றால் குறைஞ்சபட்சம் ஒரு கொஞ்சமாவது மீளப்பெறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும் என்றதை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்தது கொஞ்சம் அட்வான்ஸான விடயங்கள், நாங்கள் அதுகள் இப்போ பார்க்க தேவையில்லை. ஆனால் இதுக்குள்ளேயும் சில விடயங்களை நாங்கள் பின்னர் பார்த்துக்கொள்வோம், அதாவது இறுதி பகுதியில் பார்த்துக்கொள்வோம். இதோட இந்த போஸ்ட் என்ற பகுதியை மூடிக்கொள்கிறேன். அடுத்தது என்ன மாதிரி பிரிவுகளை உருவாக்குறது, அதுக்கு பிறகு என்ன மாதிரி போஸ்ட் டேக்ஸ் குறியீடுகளை உருவாக்குறதுன்றதை பற்றி பார்த்துக்கொள்வோம். நான் இங்கே அப்டேட் போஸ்ட்ன்றதில் அழுத்தி இதை பதிந்து கொள்கிறேன்.